அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, ஒரு முக்கிய தகவல் என்னவென்றால், ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது, சரிங்களா? தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க ப்ளீஸ். உங்களை கெஞ்சி கூத்தாடுறேன். முந்தானத்து, அதாவது மங்காப் ஃபாயில் சீலனுக்கு எதிர்ப்புறம் மங்காப் மங்காப்ல ரோடை கிராஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரர் காரில் அடிபட்டு இறந்து விட்டார். ஸ்பாட்லேயே இறந்து விட்டார். அந்த காட்சியை பாருங்க, பார்த்துங்க. கீழே ஆடு கிடக்குது பாடி பாருங்க. ஏதாவது ஒரு பாஸ்போர்ட் காப்பி. அவர் பேர் வந்து, தகப்பனார் பேர் துரைசிங்கம், இவர் பேர் வந்து இளங்கோவன், ஊர் வந்து பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். ரோடை கிராஸ் பண்ணும்போது கண்டிப்பா முன்னாடி பின்னாடி பார்த்துட்டு ரொம்ப கவனமா ரோடை கிராஸ் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் நில்லுங்க. வண்டி வந்துகிட்டே இருக்கா, பத்து நிமிஷம் நில்லுங்க, பிரச்சனை இல்லை. இப்ப இந்த உயிர் போயிடுச்சு, வாண்டா வருமா? குடும்பத்தில் உள்ளவங்களாம் கதறாங்க. எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்? சொல்ல முடியல. மனசு சங்கடப்படுது. ஆக்சிடென்ட் என்ன துடி துடிச்சு அவர் இறந்திருப்பாரு. தயவு செஞ்சு ரோடை கிராஸ் பண்ணாதீங்க. ரோடை கிராஸ் பண்ண ரொம்ப அப்படி ரோடை கிராஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்தா கண்டிப்பா நின்று நிதானமா ரோடை நடந்து போய் கிராஸ் பண்ணுங்க ப்ளீஸ். உங்க தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். பதிவு நாள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று மக்கள் நலப்பணி அலிபாய். நன்றி. இதற்கான வேலைகளை நாளைக்கு ஸ்டார்ட் பண்றேன். நன்றிங்க.